ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கூ முட்டைனா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது மற்றும் அதை கூ முட்டை வர்றதுக்கான காரணம் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote app. அதாவது இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் தரமானதாகவும் விலை குறைவானதாகவும் இருக்கும். இதில் போயிட்டு இந்த ஆப்பை லிங்க் இதை டவுன்லோட் பண்ணி நீங்களும் செக் பண்ணி வாங்கலாம். மற்ற பிளாட்ஃபார்ம்லேயும் இதையும் கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கலாம். இந்த ஆப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூமுட்டை என்பது என்பதுனா அனைவரும் நம்ம பொதுவாக திட்டுவோம் கூமுட்டைன்னு. ஆனால் கூமுட்டைக்கு அர்த்தம் என்னென்னா கரு இல்லாத முட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது குஞ்சு பொரிக்க முடியாத முட்டைன்னு சொல்லுவாங்க. குஞ்சு பொரிக்காத முட்டையை அடை வைத்த அஞ்சு நாளில் கண்டுபிடிச்சிடலாம். இதை இருபத்தோரு நாள் கழிச்சு அது நாற்றம் அடித்து அதுக்கப்புறம் தூக்கி போடணும்னு அவசியமே இல்லை. ஓகே, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை சொல்கிறேன். ஒரு நோட்டு அட்டையை எடுத்து அதை சின்ன அது அப்படியே சின்ன ஓட்டையாக போட்டு அதை ஒரு ரூபா நாணயத்துக்கு ஏற்று அதுக்கு அந்த அளவுக்கு ஓட்டை போட்டு போட்டுக்கணும். அதை அடை வைத்த முட்டை தோரத்தின் மீது அஞ்சாவது நாள் வைத்து அடியில் டார்ச் லைட் அடித்து பார்த்தா குஞ்சு பொறிக்கக்கூடிய முட்டையாக இருந்தால், அதாவது கரு கூடிய கூடுற முட்டையாக இருந்தால் கருப்பான கழிவு கருவிழிகள் மாதிரி சிவந்த ரத்த கோடுகள்லாம் இருக்கும். ஆனால் கரு கூடாத முட்டையாக இருந்தால் வெளிச்சம் அப்படியே வெளியே அதுக்கு ஆப்போசிட்டில் அடிக்கும். மஞ்சள் நிறத்தில் எந்த வித இதுவுமே இல்லாமல் அப்படியே மஞ்சளாக இருக்கும். ஆனால் அதான் இருக்கும். இந்த சோதனை இரவு நேரத்தில், அதான் இருட்டில் பார்க்கணும், அப்போ தான் கிளியராக தெரியும். ஓகே, அது பூ முட்டை வர்றதுக்கான காரணம் கோழியின் ரெக்கை கொள்ளும் அளவிற்கு கோழியின் ரெக்கை கொள்ளும் அளவிற்கு அதிகமாக முட்டைகளை வைக்கக்கூடாது. கோழியை கோழிக்கு வைக்கிறவங்களுக்கு கோழிக்கு வைக்கிறவங்க அவ்வாறு வைத்தால் கோழியோட உஷ்ணம் பா அந்த அதுக்கு அடியில் இருக்கிற முட்டைக்கு மட்டும்தான் போகும். அது வெளியே ரெக்கைக்கு வெளியே இருக்கிற முட்டையில் சுத்தமாக போகாது. அப்படி இருக்கும்போது அது அப்படியே அழுகி கூ முட்டையாக ஆகிடும். அடை வைக்கும்போது பத்து முதல் பன்னெண்டு முட்டைகள் மட்டும்தான் வைக்கணும் கோழிக்கு.
அது அப்புறம் அதில் நாள் பட்டை, அதாவது நாளான முட்டையை வைக்கக்கூடாது. அப்படி வச்சா அது கூ கூ முட்டை தான் ஆகிடும். சேவல் சேராமல் கோழி முட்டை இட்டால் அது முட்டை கூ முட்டை தான். இதை தவிர்க்க பத்து கோழிகளுக்கு ஒரு சேவல்னு என்ற கணக்கத்தில் வளர்க்கணும். இதாங்க விஷயம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும்.